Hello friends, நான் உங்கள் ஸ்ரீதேவி மாருதி குரோசேட் ஆர்ட்டில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த கலர்ஃபுல்லான ஒரு பிளாங்கெட் தான். இந்த பிளாங்கெட் செஞ்சுருக்க டெக்னிக் பார்த்தீங்கன்னா கார்னர் டு கார்னர் அப்படின்ற ஒரு டெக்னிக் மூலமாக பண்ணியிருக்கோம். இதோட மாடல் மாதிரி நான் வந்து ஒரு சின்ன கார்னர் டு கார்னர் எப்படி செய்கிறதுன்னு காமிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். நான் ரெட் ஹார்ட் சூப்பர் சேவரோட ஆம்ப்ரே நூல் எடுத்திருக்கேன். அவங்க ரெக்கமெண்டட் சைஸ் வந்து 5.5 mm சொல்லியிருக்கனால நான் அந்த ஹூக்கை எடுத்து வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஸோ இப்போ சாம்பிள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல என்ன பண்ணணும், எப்பயும் போல் ஸ்லிப் not போட்டு வச்சுக்கணும். ஸ்லிப் not போட்டுட்டு நம்ம 6 செயின் போட போகிறோம். ஓகேங்களா? 1 2 3 4 5 6 போட்டதுக்கப்புறம் அதாவது ஹூக்லேருந்து 4வது செயினுக்கு போகிறோம். ஸோ இது எப்போவுமே நம்ம எதுவுமே கன்சிடர் பண்ண போகிறதில்ல. இதுதான் முதல்து. 1 2 3 4. இதில் நாலாவதில் போயிட்டு ஒரு டபுள் க்ரோஷே. அதுக்கு அடுத்து 5 6 இது ரெண்டும் இருக்குங்க இல்லையா, இதுலேயுமே போயிட்டு ஒவ்வொரு டபுள் க்ரோஷேட் போட போகிறோம். ஓகேங்களா? உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பீஸ் கிடச்சிருக்கு. ஸோ இதான் வந்து நம்மளுடைய கார்னர் டு கார்னர் டெக்னிக்கில் ஃபர்ஸ்ட்டு பண்ண வேண்டியது. உங்களுடைய போர்வையோட ஃபர்ஸ்ட் பிட்டுன்னு கூட எடுத்துக்கலாம். ஓகேங்களா? என்ன பண்ணோன்னா 6 செயின் போட்டோம். ஹூக்லேருந்து 4வது செயின்லேருந்து கடைசி வரைக்கும் ஒவ்வொரு டபுள் க்ரோஷேட் போட்டு எப்படி வச்சுருக்கோம். அப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா இதை திருப்ப போகிறோம். ஓகேங்களா? திருப்பிட்டு இப்போது மறுபடியும் 6 செயின் பண்ண போகிறோம். 1 2 3 4 5 6. ஓகேங்களா? இதுதான் நம்மளுடைய முதல் ரவுண்ட். இப்போது ரெண்டாவது ரவுண்ட். இனிமேல் நீங்கள் ஒவ்வொரு ரவுண்ட்லேயும் என்ன பண்ணுவீங்கன்னா ஒவ்வொரு ரவுண்டோட எண்ட்லேயும் திருப்பிட்டு இந்த மாதிரி 6 செயின் பண்ணிவிட்டு அதை பண்ணுவீங்க. நான் அடுத்தடுத்த ரவுண்டில் பண்ணுறப்போ உங்களுக்கே புரிஞ்சிடும், ரொம்ப கஷ்டமானதெல்லாம் கிடையாது. இப்போ மறுபடியும் ஹூக்லேருந்து 4வது செயின் பார்க்க போகிறோம். 1 2 3 4, இதுதான் 4வது செயின். அங்கே போயிட்டு டபுள் க்ரோஷேட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இது நம்ம 4வது செயின். அதுக்கு அடுத்ததுலேயும் ஒரு டபுள் க்ரோஷேட், 5வது செயின், இது 6வது செயின். ஓகேங்களா? இப்போது பண்ணியாச்சு. இப்போது இந்த பக்கம் ஒன்று இருக்குது, இந்த பக்கம் ஒன்று. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இப்போ போட்ட பீஸை வந்து இதோட கனெக்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? கனெக்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவோம்னா இப்படி மொதல் ஒரு செயின் ஃபார்ம் ஆயிருக்கு இல்லையா, ஒரு டபுள் க்ரோஷேட் மாதிரி. அதாவது அதான் நம்மளுடைய செயின் 3. நம்ம ஹூக்லேருந்து நாலாவது செயினுக்கு போனப்போ மிச்சம் இருந்த மூணு செயின் இல்லையா, அதான். ஸோ அதுக்குள்ளே போயிட்டு இதை பிடிச்சி ஸ்லிப் ஸ்டிச் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஸ்லிப் ஸ்டிச் போட்டதுக்கப்புறமா 1 2 3 3 செயின் போட்டோம். உங்களுக்கே தெரியும் 3 செயின் போட்டோம்னா அது டபுள் க்ரோஷேட்க்கு ஈக்குவல். இதுக்கப்புறம் 3 டபுள் க்ரோஷேட் போட போகிறோம். 1 2 3. ஓகேங்களா? இப்போ நம்ம ரெண்டாவது ரவுண்டை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். பார்த்திங்கன்னா மொதல் ரவுண்டில் நமக்கு 1 இருந்துச்சு, ரெண்டாவது ரவுண்டில் 2 ஆயிடுச்சு. இப்போ இந்த ரோவை கம்ப்ளீட் பண்ணனால நான் என்ன சொன்னேன்னா, ஒவ்வொரு ரோலையுமே வந்து அடுத்த ரோ ஸ்டார்ட் பண்ணுறப்போ செயின் 6 செயின் போட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். இப்போது இப்படி இருக்குது. ஸோ இதை வந்து திருப்பிட்டோம். ஓகேங்களா? இப்போ திருப்பிட்டு மறுபடியும் 6 செயின் போட போகிறோம். 1 2 3 4 5 6. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா ஹூக்லேருந்து நாலாவது செயினுக்கு போக போகிறோம். 1 2 3 4. அங்கே போயிட்டு ஒரு டபுள் க்ரோஷே, அதுக்கு அடுத்ததுலேயும் ஒரு டபுள் க்ரோஷே. ஓகேங்களா? இங்கே ஜாயின் பண்ணணும். ஸ்லிப் ஸ்டிச் போட்டு 3 செயின், அப்புறம் 3 டபுள் க்ரோஷே. இப்போ என்ன பண்ணணும்னா இதை இதோட ஜாயின் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ இங்கே இருக்குங்க இல்லையா, இங்கே போயிட்டு ஜாயின் பண்ண வேண்டியது. ஸ்லிப் ஸ்டிச் பண்ணிவிட்டு 3 செயின், இதுக்கப்புறமா 3 டபுள் க்ரோஷே. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்குது, இப்படி திருப்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ மொதல் 1 இருந்துச்சு, அப்புறம் 2, அடுத்து 3, இப்படி ஒவ்வொரு ரவுண்ட்லேயும் இன்க்ரீஸ் ஆகிட்டே வரும். ஓகேங்களா? இப்படி தான் நம்ம வந்து கடைசி கம்ப்ளீட் பண்ணிருக்கோம். நீங்கள் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் அடுத்த ரவுண்டை ஸ்டார்ட் பண்ணுறப்போ ஒவ்வொருத்தரையும் அதை திருப்பிட்டு அதை டேர்ன் பண்ணிட்டு தான் அந்த செயின் 6 பண்ணுவீங்க. ஸோ செயின் 6 பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, அதை வந்து அடுத்ததோட ஜாயின் பண்ணுவீங்க. அடுத்து இங்கே ஒன்று ஃபார்ம் ஆகும், அதை இதோட ஜாயின் பண்ணுவீங்க. அடுத்தது ஃபார்ம் ஆகிறது இங்கே ஜாயின் பண்ணுவீங்க. அப்புறம் மறுபடியும் திருப்பி செயின் 6 பண்ணிட்டு இப்படி இதை தான் வந்து நம்ம கார்னர் டு கார்னர். ஸோ கார்னரில் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு அதை வந்து அதுக்கு முன்னாடி இருக்க இது ஒரு சின்ன ஸ்கொயர்னு வச்சுக்கோங்க. இந்த ஸ்கொயருக்குள்ளே நம்ம ஜாயின் பண்ணுவோம். இப்படி ஜாயின் பண்ணிட்டு வர வர இது வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். நான் உங்களோட இன்னும் 2 ரோ ஒர்க் பண்ணுறேன், அப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிடும் எப்படி ஆகுது அப்படின்னு. ஓகேங்களா? மறுபடியும் செயின் 6 பண்ண போகிறோம். 1 2 3 4 5 6. ஹூக்லேருந்து 4, 1 2 3 4. அங்கே போயிட்டு நம்மளுடைய முதல் டபுள் க்ரோஷேட் ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்புறம் மிச்சம் இருக்க 2 செயின்லேயும் போயிட்டு ஒவ்வொரு டபுள் க்ரோஷேட், இங்கே ஒன்று, அடுத்ததுலேயும் ஒன்று. இதுதான் சொன்னேன் ஒரு ஸ்கொயர் மாதிரி. இப்போ இந்த ஸ்கொயரை நம்ம இதில் ஜாயின் பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஃபர்ஸ்ட் செயின் ஃபஸ்ட்டு டபுள் க்ரோஷேட் தெரியுது இல்லையா, செயின் 3, அதுக்குள்ளே போயிட்டு எடுத்து ஸ்லிப் ஸ்டிச் பண்ணிவிட்டு செயின் 3 1 2 3. இப்போ இதில் இன்னும் 3 டபுள் க்ரோஷேட் போடணும். 1 2 3. இப்போது இது ஃபார்ம் ஆயிடுச்சு. இதை இதோட ஜாயின் பண்ணணும். இந்த மொதல் டபுள் க்ரோஷேட்டில் போயிட்டு ஸ்லிப் ஸ்டிச், செயின் 3, இன்னும் 3 டபுள் க்ரோஷேட். இது ஒன்றுமே இல்லை, அதாவது 4 டபுள் க்ரோஷேட் இருக்க ஒரு சின்ன ஸ்கொயர், அதை வந்து ஒவ்வொரு கார்னர்லையும் இன்க்ரீஸ் பண்ணிட்டே வந்து பக்கத்தில் இருக்க ஸ்கொயரோட ஜாயின் பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம போன ரவுண்டில் இன்க்ரீஸ் பண்ண 6 6 சேஞ்ச் பண்ணிட்டு இன்க்ரீஸ் பண்ணோம் இல்லையா, அதான். இப்போது அதோட இதை ஜாயின் பண்ண போகிறோம். ஜாயின் பண்ணிட்டோம்னா இப்போது மறுபடியும் செயின் 3 3 டபுள் க்ரோஷேட். இது ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். அதுவும் இல்லாமல் சிம்பிளான ஸ்டெப்ஸ் தான். நீங்கள் வேறு எதுவும் பெருசாக கவுண்ட் பண்ண தேவையில்லை, ஒரு ரோலை எவ்வளோ பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. இப்போது திருப்பிட போகிறோம். திருப்பிட்டு 6 செயின் 1 2 3 4 5. இப்போது இதை என்ன பண்ணணும் அப்படின்னா இதில் ஜாயின் பண்ணணும். 2 3.
இப்போது இங்கே பண்ணுறதை இதில் ஜாயின் பண்ணுவேன். அப்போ இங்கே ஒன்று ஆகிடும். அதை இதில் ஜாயின் பண்ணுவேன். ஓகேங்களா? இந்த ஒரு ரவுண்டை வந்து நான் இங்கே கம்ப்ளீட் பண்ணுறப்போ உங்களை மீட் பண்ணுறேன். நான் இப்போது இந்த கார்னருக்கு வந்துட்டேன். ஸோ ஸ்லிப் ஸ்டிச் மட்டும் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செயின் 3, அதை கண்டினியூ பண்ணிவிட்டு 3 டபுள் crochet. இப்போ என்ன பண்ணணும், இந்த ரோ கம்ப்ளீட் பண்ணிட்டனால இந்த ப்ராஜெக்டை இப்போ திருப்பிடணும். திருப்பிட்டு 2 3 4 5 6. இப்போ ஹூக்லேருந்து இப்போது என்னோடய சாம்பிள் ப்ராஜெக்டில் எனக்கு தேவையான டயக்னல் ஹைட் வந்து நான் ரீச் பண்ணேன். ஓகேங்களா? இதுக்கப்புறம் வந்து நான் டிக்ரீஸ் ஸ்டெப் தான் பண்ண போகிறேன். ஓகேங்களா? ஸ்டெப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இப்போது டிக்ரீஸ் பண்ணுறதுக்காக என்ன பண்ணணும்னா திருப்பிடணும். திருப்பிட்டு இப்போ இங்கே இருக்கும், இதுக்குள்ளே போயிட்டு ஸ்லிப் ஸ்டிச், அடுத்ததுலேயும் போயிட்டு ஸ்லிப் ஸ்டிச், அடுத்து நம்ம இங்கே மொதல் அதுக்கு வந்துடும். அப்புறம் நம்ம இங்கேருந்து ஒர்க் பண்ணணும். செயின் 3, எப்பயும் போல் 3 டபுள் crochet. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், யூஸ்வலாக நம்மளோட ஸ்டெப் என்னென்னா இங்கே வந்ததுக்கப்புறம் செயின் 6 பண்ணிவிட்டு இன்க்ரீஸ் பண்ணுவோம். ஆனால் இப்போ நம்ம டிக்ரீஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறனால டேர்ன் பண்ணிவிட்டு மொதல் இருக்க ஸ்கொயரில் வந்து ஸ்லிப் ஸ்டிச் பண்ணிவிட்டு அங்கே தான் நம்ம ஒரு ஸ்கொயரை ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்புறம் இதெல்லாம் எப்பயும் போல தான். ஓகேங்களா? அடுத்தடுத்த ஸ்கொயரில் போயிட்டு நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். இப்போது நம்ம அந்த லாஸ்ட்டு ஸ்கொயரை ரீச் பண்ணிட்டோம். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணணும்னா இங்கே போயிட்டு ஸ்லிப் ஸ்டிச் மட்டும் தான் பண்ண போகிறோம். யூஸ்வலாக நம்ம என்ன பண்ணுவோம், ஸ்லிப் ஸ்டிச் பண்ணிவிட்டு செயின் 3 பண்ணிவிட்டு இன்னொரு ஸ்கொயரை வந்து இங்கே நம்ம க்ரியேட் பண்ணுவோம். இப்போ நம்ம அதை க்ரியேட் பண்ண போகிறதில்ல, ஸ்லிப் ஸ்டிச் மட்டும் தான் பண்ண போகிறோம். பண்ணிவிட்டு திருப்பிட போகிறோம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட அந்த ஸ்கொயரில் இப்படி ஒன்று ஆயிருக்குங்களா, இதுதான் நம்மளுடைய சென்டர். ஓகேங்களா? இப்போ அடுத்து நம்ம ஒவ்வொரு இதுலேயுமே வந்து கம்மி பண்ணிட்டே பண்ண போகிறோம். ஓகேங்களா? அடுத்துக்கு போயிட்டு ஸ்லிப் ஸ்டிச் பண்ண போகிறோம்.
செயின் 3, 3 டபுள் crochet. இப்போ நான் இந்த இடத்துக்கு வந்துட்டேன். இப்போ இதுக்குள்ளே போயிட்டு ஸ்லிப் ஸ்டிச் பண்ணிவிட்டு செயின் 3, அப்புறமா 3 டபுள் crochet, 1 2 3. இதான் என்னோடய லாஸ்ட் ஸ்கொயர். ஸோ இப்போ நம்ம எங்கே போயிட்டு ஒரே ஒரு ஸ்லிப் ஸ்டிச் மட்டும் தான் பண்ண போகிறோம், வேறு எதுவுமே பண்ண போகிறது இல்லை. திருப்பிட்டு இங்கே இது வரைக்கும் ஸ்லிப் ஸ்டிச் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போது இதில் மொதல் அதை போயிட்டு ஸ்லிப் ஸ்டிச் 1, என்னோட 2, 3, என்னுடைய கடைசி. இப்போது இங்கே தான் வந்து நான் என்னோடதை ஸ்டார்ட் பண்ணேன். செயின் 3, இதுக்கப்புறமா 3 டபுள் crochet. இப்போ இந்த டிக்ரீசிங் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ இதான் நம்மளுடைய ஸ்கொயரோட டயக்னல் அப்படின்னு சொன்னோம். அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே குறைஞ்சிருக்கும், இது இங்கே, அடுத்தது இங்கே, இங்கே அப்படின்ட்டு நம்மளுடைய ஃபர்ஸ்ட் இந்த ஸ்பேஸுக்கே வந்துடும். ஓகேங்களா? ஸோ இப்போது இந்த டிக்ரீசிங் ஸ்டெப்ஸ் வந்து ஈஸியாக தான் பண்ண போகிறோம். முன்னாடி வந்து இந்த 6 இந்த பக்கம் இன்க்ரீஸ் பண்ணுவோம், இங்கே கடைசி இதுலேயும் ஒரு தடவை போடுவோம். அது போடுறதில்ல. அது போடாமல் ஃபர்ஸ்ட்டு ஸ்கொயரில் வந்து நம்ம ஸ்லிப் ஸ்டிச் பண்ணிவிட்டு இங்கே தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அதே மாதிரி நம்ம கடைசி இதில் இங்கே எதுவுமே ஒர்க் பண்ணாமல் இங்கே ஸ்லிப் ஸ்டிச் மட்டும் பண்ணிவிட்டு டர்ன் பண்ணுறோம். அவ்வளோதாங்க டிக்ரீஸ் ஸ்டெப்பே. இப்போது இதான் வந்து நம்ம கடைசி இந்த ரோலை, அதனால் இங்கே போயிட்டு வெறும் ஸ்லிப் ஸ்டிச் மட்டும் தான் பண்ண போகிறோம். பண்ணிவிட்டு திருப்பிட்டு போகிறோம். திருப்பிட்டு இப்போது இங்கே எல்லாத்துலேயுமே வந்து ஸ்லிப் ஸ்டிச் பண்ணிட்டு நம்ம இங்கே ரீச் ஆகிற வரைக்கும் ஸ்லிப் ஸ்டிச் பண்ணணும். இப்போது நம்ம இந்த ரோவில் இருக்கோம். இப்போ நம்ம கடைசி இதுக்கு ரீச் பண்ணிட்டோம். இங்கே வந்து ஸ்லிப் ஸ்டிச் பண்ண போகிறோம். பண்ணிவிட்டு திருப்பிட போகிறோம். அடுத்ததில் எல்லாத்தையும் ஸ்லிப் ஸ்டிச் பண்ணணும். ஓகேங்களா? நம்ம ஆல்மோஸ்ட் முடிக்க வேண்டிய இடத்துல வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதான் என்னுடைய இந்த ரோவில் கடைசி பார்த்தீங்கன்னா 1. இப்போ என்ன பண்ணணும், திருப்பிட்டு 1 2 3 4 கம்ப்ளீட் பண்ணிட்டோம். கார்னர் டு கார்னர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேகமாக முடிச்சிட்டோம் பார்த்தீங்களா.